மீனாவின் பல நூறு கோடி சொத்துக்கள் அபேஸ். என்ன விஷயம் தெரியுமா? 80s நடிகை மீனா லேட்டஸ்டா டெல்லிக்கு போன விஷயம் பரபரப்பா பேசப்பட்ட நிலையில அது அப்படியே அமுங்கி போச்சு. உடனே பாஜகவில் மீனா இணைய போறாங்க, மத்திய இணை அமைச்சர் பதவி அவங்களுக்கு கிடைக்க போகுது, இதுக்காக தான் மத்திய அமைச்சர் ஒருத்தர் மீனாவுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க, அது இதுன்னு கலர் கலரா வதந்திகள் பரவுச்சு. இப்படிப்பட்ட நிலையில மீனா உதவி கேட்டு தான் டெல்லிக்கு போனாங்கன்னு இப்ப தெரிய வந்திருக்கு. ஆமா மக்களே, 80s மற்றும் 90s டைம்ல மீனா சினிமாவில் சம்பாதிச்ச நூற்றுக்கணக்கான கோடி சொத்துக்களை தனக்கு நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கிட்ட பினாமியா கொடுத்து மெயின்டைன் பண்ணாங்களாம். கணவர் வித்யாசாகர் மறைவுக்கு பிறகு அந்த பினாமியெல்லாம் மீனாவோட சொத்தை அப்படியே அபேஸ் பண்ணிட்டாங்களாம். மீனா எவ்வளவு ட்ரை பண்ணியும் அந்த சொத்துக்களை மீட்கவே முடியலையாம். வேற வழி இல்லைன்னு டெல்லிக்கு போய் சில முக்கியஸ்தர்களை சந்திச்சு தன்னுடைய சொத்துக்களை மீட்டு தரும்படி உதவி கேட்டதா இப்ப தெரிய வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலனாலும் அப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு முணுமுணுக்கிறாங்க ரசிகர்கள். ஏன்னா கணவர் இருந்த